இது உங்கள் நியூஸ் 5.
அன்பிற்கினிய குகன் செந்தில்குமார் அவர்களே, அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் அண்ணன் சேதுபதி அவர்களே, சட்டத்துறை செயலாளர் சூரிய நந்தகோபால் அவர்களே, பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, பகுதி கழக, வட்டக்கழக, ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, அணிகளின் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, மகளிர் அணி சகோதரிகளே, வணக்கம். கடந்த 12ஆம் தேதி சென்னையில் நடைபெற்ற பொதுக்குழு எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்றால், தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தையும் தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற மோடி அரசின் பாஜக அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். நீட் தேர்வு பத்தி சொன்னாங்க. நீட் தேர்வு கொண்டு வரும்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் இயக்கங்களும் வன்மையாக கண்டிச்சு பல்வேறு கட்டங்கள் போராட்டம் நடத்தணும். அப்ப மத்திய அரசு என்ன சொன்னாங்க? இது ஏற்கனவே கடந்த ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்து சொன்னாங்க. சரி, காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்து எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துறீங்களா? அவங்க கொண்டு வந்த எல்லா திட்டங்களையும் நீங்க நிறைவேற்றுறீங்க நீங்க? இல்ல இல்ல. அதே போல இந்த நீட் தேர்வு ரத்து செய்யறதுக்கு என்ன இது கஷ்டம்? கேட்டா இது உச்ச நீதிமன்ற தீர்ப்புங்கிறீங்க. இது சரி, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அத்தனையுமே நீங்க மத்திய அரசு வந்து நிறைவேற்றுறீங்களா? ஏன் நீங்க தான் மத்தியில் ஆட்சியில் பலமா இருந்தீங்க கடந்த 10 ஆண்டுகளா? மக்களவையில் பலமா இருந்தீங்க, மாநிலங்களில் பலமா இருந்தீங்க. நீங்க ஒருங்கிணைந்து ஒரு தீர்மானம் போட்டு நீட் ரத்து பண்ண முடியாதா? நினைத்தால் முடியும். கேட்டா நீட் வந்து தரமான கல்வியாமா, தரமான மருத்துவர் உருவாக்குவாங்களாமா? இன்னைக்கு உலகத்திலேயே வந்து சிறந்த மருத்துவ சுற்றுலா எதுனா இந்தியா தான். அந்த இந்தியாவில சிறந்த சுற்றுலா, மருத்துவ சுற்றுலா எங்கேன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இருக்க மருத்துவர் அத்தனை பேருமே கடந்த காலத்தில் இருந்த +2 தேர்வை முடிச்சு, பியூசி முடிச்சு, அதுல வந்து மதிப்பெண்ல வந்து வாங்கி பட்டம் பெற்று தான் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் இல்ல, உலகெங்கும் தலைச்சிறந்த மருத்துவராக திகழ்றாங்க. ஆக நீட் என்பது உயர் ஜாதி மக்களை, வசதி படைத்தவர்களை மருத்துவராக்கக்கூடிய அந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் என்று நாங்க போராட்டம் நடத்துறோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நாடு முன்னேறணும்னா விவசாயம் முக்கியம். அந்த விவசாயத்துறை நம் நாட்டினுடைய முதலில் விவசாயம் தான். ஆனா அந்த விவசாயிகளுக்கு எந்த ஒரு நலனும் இந்த ஆட்சியில் இல்ல. கேட்டா நாங்க வருஷத்துக்கு 6000 தரமாமா. 6000 இருந்தா போதுமா? விவசாயம் பண்ணிடலாமா? குடும்பம் நடத்திடலாமா? ஒரு காலத்துல குடியானவர் லட்சாதிபதி யாருன்னா விவசாயி தான். ஆனா அந்த விவசாய நிலைமை மிக மிக மோசமா இருக்குது. ஆண்டுக்கு ஆயிரக்கணக்கான தற்கொலை பண்ணிக்கிறாங்க நாடு முழுக்க. கேட்கறதுக்கு நாதி இல்ல. இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பொருளை விட செய்யற யாரையும் குறைய நினைக்காதீங்க. தன்னுடைய சொந்த பொருளை, தன்னோட காலணி தயாரிக்கிறவங்க கூட தன்னோட பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்றான். ஆனா மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு உழவு மேற்கொண்டு தானியம் செய்யற விவசாயிக்கு அவர் விளைவிக்கிற அந்த பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ண முடியல. ஆக நீங்க விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணும். அவங்க விளைவிக்கின்ற பொருளுக்கு நியாயமான விலை கிடைக்க முயற்சி பண்ணணும். அதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம். இந்த நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு
ஒன்றிய செயலாளர்களும் மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநகர செயலாளர்களுக்கும் மகளிர் அணிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பட்ஜெட் பார்த்தாலும் ஒரு நியாயமாக நடக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த ஒன்றிய அரசினுடைய செயல்களை கண்டித்து தமிழ்நாடெங்கும் இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக தலைமை என்ன அறிவிக்கை வெளியிடுகிறதோ அந்த அறிக்கைக்கு தகுந்த போல நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு, இந்த வடக்கு மாவட்டத்திலே வந்திருக்கின்ற அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து,
பாஜக அரசை கண்டித்து,
பாஜக அரசை கண்டித்து,
மதிமுகவின் ஆர்ப்பாட்டம்.
மதிமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்தை வஞ்சிக்கின்ற,
தமிழகத்தை வஞ்சிக்கின்ற
மோடி அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
நாளை வெடிக்கும் போராட்டம்.
நாளை வெடிக்கும் போராட்டம். அடுத்தபடியாக.